மாதம் தினமலர் 2001 மார்ச் 20 ஒரு நம்ம செய்தி ஒன்று வந்திருக்கு. சாலையை பாழ்படுத்தும் குழிகள் அப்படின்ட்டு. சென்னையில் கண்ட இடங்களில் குழி தோண்டி சாலையை பாழ்படுத்தும் காரணத்தை தெரிவிக்க கோரி முன்னாள் போலீஸ் அதிகாரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். மறைந்த தியாகி நெல்லை ஜெபமணியின் மகன் மோகன்ராஜ். முன்னாள் போலீஸ் அதிகாரி இவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் கூறியிருப்பதாவது: காவல்துறையில் ஆய்வாளராக பணியாற்ற நான் தானாகவே ஓய்வு பெற்றுவிட்டேன். சென்னையில் பல இடங்களில் குழி தோண்டுகின்றனர். கலர் கேபிள் போடுவதற்காக இந்த குழி தோண்டுவதாக கூறப்படுகிறது. இதனால் போக்குவரத்துக்கு இடைஞ்சல் ஏற்படுகிறது. இது குறித்து விவரம் கேட்டு கொள்வதற்காக மாநகராட்சி கமிஷனர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பினேன். யாரும் பதிலளிக்கவில்லை. நான் அனுப்பிய நோட்டீஸுக்கு பதிலளிக்குமாறு அரசுக்கு உத்தரவிட வேண்டும். இவ்வாறு அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. மனுவுக்கு பதிலளிக்குமாறு அரசுக்கு நோட்டீஸ் அனுப்ப தலைமை நீதிபதி NK Jain, நீதிபதி சம்பத் ஆகியோர் அடங்கிய முதல் பெஞ்ச் உத்தரவிட்டது. இதில் தான் கருணாநிதி மிகப்பெரிய ஊழல் ட்ராக் ரெண்ட் அப்படின்ட்டு. எப்படின்னா, யார் வேணாலும் குழியை தோண்டிக்கலாம், யார் வேணாலும் கேபிள் பதிச்சுக்கலாம், யார் வேணாலும் குழியை மூடிக்கலாம் அப்படின்ட்டு. குழியை ஒழுங்காக மூட மாட்டாங்க, நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. இப்போ 2019லையும் அதுக்காக ஒரு கேஸ் போட்டிருக்கேன். அது சென்னை உயர்நீதிமன்றத்தில் பயங்கரமாக பத்திரமா தூங்கிக்கிட்டு இருக்கு. சரி.